அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாசத்தை பற்றி எப்படி பலன் சொல்கிறேன் என்பதையும் எப்படி சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக ஒரு கிரகம், அந்த கிரகம் ஒரு நட்சத்திர காலில் தான் இருக்கிறது. ஆக கால் பலம் அவசியம். பொதுவாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஜோசியர்னா கால் பிடிப்பாரு, வைத்தியர்னா கையை பிடிப்பாருன்னு. அப்ப அதனுடைய வாக்கு எது, அது உண்மைத்தன்மை என்ன? ஒரு கிரகம் சுயமாக பலனை தராது. அந்த கிரகம் ஒரு சாரத்தின் வழியாக தான் பலனை கொடுக்கும். அதனால தான் ஜாதகம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஜாதகம் சுய பலம் இருக்கா? அப்போ ஒரு கிரகம் சொந்த சாரத்தில் இருந்தால் ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் நல்ல பலத்தையும் கொடுக்கும். பகை சாரத்தில் இருந்தால் பிரச்சனையோடு கொடுக்கும். அல்லது அஸ்தங்கமோ அஸ்தமனமோ ஆகியிருந்தால் அந்த கிரகத்தால் அந்த ஜாதகருக்கு பலன் இல்லை. ஆக ஒரு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு கிரகம், அதாவது ஒன்பது கிரகம், ஒன்பது உறவு. இப்ப அப்பாவால நன்மை இருக்குதா அப்படின்னா சூரியனை பாரு. சூரியனை மட்டும் பார்த்தா பொது பலன் கிடையாது, அது பொது பலனே. சூரியன் என்ன சாரத்தில் இருக்கிறான்? உதாரணம், எல்லா தந்தையும் மகன் மகனோடு மகனோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. எந்த மாமனும் மாமன் மகளோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. ஆக உண்மை எது, சண்டை எது, சச்சரவு எது, சந்தோஷம் எது என்பதை அந்த கிரகம் வாங்கிய சாரநாதனை பொறுத்து தான் அந்த உறவு அவர்களுக்கு பலப்படும். உதாரணம், இப்ப புதன், எல்லாரும் புதன் ஜோசியம் சொல்லிடுறோம். அப்ப எல்லாரும் ஜோசியம் படிக்கிறோம். ஆக எல்லாரும் ஜோசியர் ஆயிடுறோமா? அப்ப எல்லாருக்கும் ஜோசியம் புரிகிறதா அப்படின்னா எப்படி இருக்கிறது? அவங்கவுங்க ஜாதகத்துல புதன் என்ன சாரம் ஏறி இருக்கிறது என்பதை பார்த்தால்தான் அவர்கள் சிறந்த ஜோதிடரா, புரிந்த ஜோதிடரா, அறிந்த ஜோதிடரா, வல்லமை ஜோதிடரா என்பதை தெரியும். ஆக ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஒன்பது கிரகமும் என்ன சாரத்தில் இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் நாம் ஜோதிடம் பார்க்க வேண்டும். அதுபோலத்தான் ஜோதிடத்தையும் படிக்க வேண்டும். அதனால்தான் ராசி கட்டத்தின் பக்கத்தில் அம்சத்தை வைத்தான். அம்சம் எதற்கு என்பதை ஆய்வு செய்யுங்கள். ஆக ஒரு கிரகம் என்ன காலில் இருக்கிறது என்பதின் அடிப்படையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கிறேன், ஜோதிடம் பார்க்கிறேன். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பம், இதனால் வரை வீட்டில் வந்து குப்பை கொட்டி இருப்பவர்கள் அனைவரும் மிக அற்புதமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம். குடும்பத்தை விட்டு வேறிடம் செல்ல வேண்டும்.
வேறிடம் சென்றால் மட்டும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இவர்கள் முன்னாள் காதலனும் முன்னாள் காதலியும் சந்திப்பதற்கு வாய்ப்புண்டு. இதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே வாங்கிய கடன் இப்பொழுது கழுத்தை நெரிக்க வந்திருக்கும் அல்லது ஒரு சங்கடங்களை கொடுக்கும். ஆக இந்த சங்கடத்தில் இருந்து தீர்வு என்னவென்றால், ஒவ்வொரு சிவன் கோயிலும் சனிக்கிழமை செல்லுங்கள் அல்லது சனி ஓரையில் செல்லுங்கள். இந்த சனிக்கிழமையும் சனி ஓரையும் நீங்க சென்றால் கழுத்தை நெருக்கக்கூடிய முன்னாள் கடன், முன்னாள் காதலி, முன்னாள் அதாவது தொட்டு விட்டு போன போப்பா பார்த்துக்கலாம் அது என்ன பெருசாயிடும் அப்படின்ற ஒரு அலட்சியம் இந்த மாதம் உங்களை வாட்டும். ஆதலால் தயவு செய்து எல்லையை தாண்டுங்கள். தெருவாக வீதியாக இருந்தால் பக்கத்து தெருக்கு போங்க, அல்லது ஊராக இருந்தால் பக்கத்து ஊருக்கு போங்க. எல்லை தாண்டுங்கள். எல்லை தாண்டிய தெய்வங்களை, அதை வனதுர்கிலிருந்து, வாராகியிலிருந்து, வராகரிலிருந்து அல்லது காற்றாக இருக்கக்கூடிய சித்தர்களை மரம் மனம் உருகி வேண்டுங்கள். சரி, இது இப்படி இல்லை, வெளிநாட்டுக்கு அப்ளிகேஷன் போடுங்க, வெளியூருக்கு ஓடி போச்சுக்குங்க. ஆக கார்த்திகை மாதம் என்றால் கும்பராசிக்கு அமைதியாக இருங்கள், அல்லது வேலை மாறுதலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். சரி, முடியாதவங்க, கஷ்டமே, வெளிநாட்டுக்கு போக முடியல, வீட்டை விட்டு வெளில போக முடியல, அப்படி இருப்பவர்கள் பனை விசிறி தானமாக கொடுங்கள். அல்லது ஏன்னா கோயில்களுக்கு சென்று ஃபேன் வாங்கி கொடுங்க. ரொம்ப முடியாதவர் சாக் பீஸாவது வாங்கி கொடுங்க படிக்கிற பசங்களுக்கு, ஸ்கூல் வாத்தியாருக்கு. ஏன்னா சாக்பீஸ் போர்டில் எழுத எழுத கரைய கரைய உங்களுக்கு கர்மா கரைகிறது. ஆக கும்பராசி கண்டிப்பாக பெண்களிடம் வாக்குவாதம் வாங்காதீர்கள். இப்ப பாருங்க, கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப பெண்களால் அவமானம் ஏற்பட்டே தீரும். அதை விட தன்னுடைய பெண்களின் சகோதரிகளால், அதான் அங்க முக்கியம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமன், மைத்துனன், இளைய சகோதர சகோதரிகள். இப்போ என்னுடைய க மனைவி இருக்காள்னு வச்சுங்களேன், என்னுடைய மனைவினுடைய சகோதரியிடம் நான் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மாமா தானே அப்படி தாராளமாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்து கொடுத்தா திருப்பி வராது. ஆக பெண்களிடம் கண்டிப்பாக கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரே ராசி என்னவென்றால் கார்த்திகை மாதம் கும்பராசிக்கு ஆகாத மாதம், கவனமுடன் இருக்க வேண்டிய மாதம். அதற்கு பரிகாரங்கள் தான் சனி ஓரையில் சிவன் கோயிலுக்கு சென்று, அல்லது உங்க வேலையை நீங்களே செய்யுங்க. யாருக்கு அந்த பரிகாரம் தேவையில்லை. களத்துல நம்ம வேலைக்கு நாம தான் செய்யணும். அப்படி நினைச்சீங்கன்னா கும்பத்தை கோபுரமாக நிற்க வைக்க முடியும். இல்லை என்றால் கும்பம் சற்று பாதிக்கப்படும். கார்த்திகையை கவனமுடன் கையாள வேண்டிய ராசி கும்பராசி. நன்றி, நமஸ்காரம்.